சங்கரன்கோவில் ஜோதிமுருகன் கொலை, சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு?
ஆமாம் சார். என்ன சார் நீங்கள் தெரியாத மாதிரியே கேட்குறீங்க. சட்டம் ரைட்டு, ஒழுங்கு எங்கே சார் இருக்குது? சட்டம் ஒழுங்கு, சட்டம் இருக்கிறது, ஒழுங்காக இல்லையாண்ணா. அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி காலையிலேருந்து வீட்டில் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன். இந்த அவர் ஐயா ஸ்டாலின் ஐயா ஏதோ ஒரு இரும்பு கரம் வச்சுருக்காருன்னு சொன்னாங்க. அது எங்கேன்னு பார்த்தேன். அப்புறம் தான் என் மிஸ்ஸஸ் சொன்னாங்க, அதை பேரிச்சம்பழத்துக்கு போட்டு ஒரு 4-5 வருஷம் ஆச்சு அப்படின்னாங்க. அது எங்கே போச்சுனே தெரியல. அதாவது சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது கெட்டு விட்டதுன்னு சொல்லி நம்ம வாயே வந்து வலிச்சு போச்சு சார். இனிமேலாம் வந்து அவ்வளோதான் போச்சு, முடிஞ்சுது அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. தினம் ஒரு கொலை. அது பாருங்கள், தூத்துக்குடியில் ஒரு கொலை, இது ஜாதிய தீண்டாமை. அதே போல் எங்கே பாருங்கள், சங்கரங்கோயிலில் வந்து ஜோதி முருகன் கொலை. ஜோதி முருகன் கொலையெல்லாம் வந்து இது ஒரு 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 குரூப்பாக சண்டை போட்டிருக்காங்க சார். சண்டை போட்டதில் வந்து இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவங்களை வந்து இவங்க அடித்ததாக சொல்கிறாங்க. எப்படின்னா ஒரு 1.5 வருஷம் இருக்குமா. 1.5 வருஷம் கழித்து இந்த ஜோதி முருகன் தரப்பில் ஒரு முக்கியமான நபரை எப்படியாவது நம்மளும் திருப்பி தாக்கணும்னு சொல்லி ஒரு குரூப் வந்ததாகவும், அவங்க கிடைக்காதனால ஜோதி முருகனை வந்து இவங்க வெட்டிட்டு போயிட்டதாகவும் இந்த சம்பவத்தை சொல்கிறாங்க. ஒரு இளைஞர் இவர் ஜோதி முருகன் அந்த முதல் சம்பவத்தில் ஒரு ஆளாக இருந்தாராம். அவர் வந்து முதன்மையான குற்றவாளி கிடையாது, ஒரு ஆளாக இருந்தார் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இருமன்குளத்தை பொறுத்தளவில் வந்து ஒரு வீரம் செறிந்த மண். அவங்க இது மாதிரிலாம் நிறைய பார்த்துட்டாங்க, இதுக்கெல்லாம் அஞ்ச போகிறது கிடையாது. ரத்தங்கள்லாம் வந்து எத்தனையோ இடங்களில் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா பூலித்தேவருடைய அந்த மண் சார், அந்த மண் வந்து எத்தனையோ ரத்தங்களை பார்த்த மண். அதெல்லாம் இந்த மாதிரி கொலை நடந்தது, நம்மளை ஒருத்தன் வெட்டி, அதுக்கெல்லாம் அவங்க பயப்பட மாட்டாங்க. ஒரே நாளில் மீண்டு எழுந்துருவாங்க. ஆனாலும் இந்த சம்பவங்கள் தொடரக்கூடாது. இந்த எளிதாக வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு சங்கரங்கோயில்ன்றது ஒரு முக்கியமான பகுதி. அதில் வந்து ஒருத்தன் வந்து கொன்னுட்டு போகிறான், கொலை பண்ணிட்டு போகிறான், சின்ன பசங்க வந்து பண்ணிட்டு போகிறான்னா அதன் பின்னணியில் வந்து கஞ்சா இருப்பதாகவும் சொல்கிறார்கள். ஆக அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட காவல்துறை நல்ல எஸ்பி சார், அவரை நம்ம குறை சொல்ல முடியாது, நல்ல மனுஷன், ஒரு லஞ்ச லாவண்யத்துக்கு அப்பாற்பட்ட நபர், சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதில் ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய நபர் தான். அவர் வந்து உண்மையிலே வந்து இதில் வந்து வேகமாக செயல்பட்டு அங்கே இருக்கக்கூடிய ஸ்டீபன் ஜோஸ் காவல் ஆய்வாளர், அவர்கிட்ட தான் அந்த வழக்கு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் வந்து திருநெல்வேலியில் வந்து ஸ்பெஷல் டீமில் இருந்தவர், சிறப்பாக பணியாற்றியவர். இவங்கெல்லாம் இணைந்து குற்றவாளியை வந்து உடனே பிடிக்கணும். டிஎஸ்பியும் கொஞ்சம் தரமான ஆள் தான், உடனடியாக குற்றவாளியை பிடிக்கணும், தகுந்த தண்டனை கிடைக்கணும், குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும், குண்டர் சட்டத்தில் கைது பண்ணணும். இதெல்லாம் போக ஜோதிமுருகன் வந்து பழிவாங்கல் சம்பவத்தில் இறந்துட்டார். இது தொடராமல் இருக்கணும் அப்படின்னா ஜோதிமுருகன் குடும்பத்திற்கு தேவையான இழப்பீடுகளை வந்து வழங்க வேண்டும். உரிய இழப்பீடு வழங்கணும் அவருக்கு. அதே போல் அவங்களுக்கு அரசாங்கம் தேவையான உதவிகளை செய்ய வேண்டும், வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டும். இதுதான் ஓரளவு அவங்கள வந்து காம்பன்சேட் பண்ண முடியும். இல்லை எனக்கென்ன அப்படின்னு சொல்லி விட்டாங்க அப்படின்னா இது வந்து இரு பெரும் சமூகங்களுக்கு இடையே அங்கே பெரிய மோதலாக உருவெடுக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. உண்மையிலே இது வந்து சமூக மோதலில் வரல, சின்ன பகையில் தான் வந்திருக்கு, சமூகங்களுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் இது போகிற போக்க பார்த்தா அங்கே சில சாதி அமைப்புகள் வந்து இதை சமூக மோதலாக மாற்றுவதற்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த குற்றவாளிகள் இருக்கான் பார்த்தீங்களா, இந்த குற்றவாளிகளை வந்து அவனை கொலகாரனாக பார்க்குறத விட்டுட்டு அவன் சார்ந்த சமூகங்களை அவனை ஹீரோவை பார்க்குறான், அவனுக்கு உதவி பண்ணுறான். சில பெரிய மனிதர்கள்லாம் அவனுக்கு பின்னணியிலிருந்து உதவி பண்ணுறதா சொல்கிறாங்க. அது என்ன ஆகுன்றா சமூக பகைகளை தூண்டி விட்டுரும். யார் யார் உதவி பண்ணுறானோ அவன் மேலாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுத்தால் தான் இந்த சமூக மோதல் தவிர்க்கப்படும். இல்லை என்றால் இது தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.